ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் வரக்கூடிய maitreya muhurtha நாள் அன்று நாம் எந்த முறையில் வழிபாடு செய்தால் நம் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம். கடன்கிறது நம்மளோட கர்ம வினையின் அடிப்படையில் தான் ஏற்படுது. நாம் அதிக அளவில் கை நிறைய சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யார்கிட்ட இருந்தாவது கடன் வாங்கியிருப்போம். இந்த கர்ம வினைகளை தீர்ப்பதற்காகவே நம்மளோட ஆன்மீகத்தில் பல சூட்சமமான வழிமுறைகள் இருக்குது. கர்ம வினையால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த maitreya muhurthaத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துடும். அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய maitreya muhurtha நாள் அன்று நாம் எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும்னு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்குரிய பண வரவுங்கிறது ஏற்படணும். இந்த பண வரவை நாம் அதிகரிக்கிறதுக்காகவும் பணம் அதிக அளவில் வந்தாலும் அந்த பணத்தை வச்சு கடனை அடைக்கணுங்கிறதுக்காக தான் செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான வழிபாட்டு முறை தான் இந்த maitreya muhurtham வரக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான சூட்சும வழிபாடு இருக்கும். அந்த வகையில் தான் தை மாதத்தில் வரக்கூடிய maitreya muhurtha நேரத்தில் எந்த முறையில் வழிபாடு செய்யணுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தை மாதம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த maitreya muhurtham வருது. இந்த முகூர்த்தம் வரக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா மதியம் 1:38 மணிலேருந்து 3:44 மணி வரை இருக்குது. பொதுவாக சனிக்கிழமை யமகண்டங்கிறது 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கும். யமகண்ட நேரத்தில் எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் அந்த செயல் வெற்றி அடையாது. அதனால் இந்த வழிபாட்டை யமகண்டம் முடிஞ்ச பிறகு, அதாவது 3:01லேருந்து 3:44க்குள்ளே நீங்கள் செய்யணும். இதற்கு நம்மளோட வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பழத்தட்டை எடுத்து வச்சுக்கணும். அந்த தாம்பழத்தட்டில் வாசனை நிறைஞ்ச மலர்களை அந்த தட்டு மேலே அப்படி பரப்பணும். பிறகு நாம் எத்தனை பேர்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கிறோமோ அத்தனை பேருக்கும் தனித்தனியாக 100 ரூபாய் நோட்டை அந்த வாசனை மலர்கள் மேலே வைக்கணும். இப்போ நம்ம ஒரு 5 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா 5 100 ரூபாய் நோட்டை தனித்தனியாக வைக்கணும். அந்த ஒவ்வொரு 100 ரூபாய் நோட்டுக்கு மேலேயும் 3 ஏலக்காய் 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். பிறகு அந்த தாம்பழத்திற்கு முன்னால் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். பிறகு வாசனை நிறைஞ்ச மலர்களை பயன்படுத்தி பைரவரின் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 27 முறை உச்சரித்து தாம்பழத்தில் வச்சிருக்கிற பணத்திற்கு நீங்கள் அர்ச்சனை செய்யணும்.
இப்படி நீங்கள் அர்ச்சனை செய்து முடித்த பிறகு ஒவ்வொரு ரூபாய் நோட்டையும் அந்த ஒரு ரூபாய் நாணயம், அதுக்கப்புறம் அந்த 3 ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தனித்தனியாக கட்டி வச்சு எடுத்துக்கணும். எப்போ நீங்கள் சம்மந்தப்பட்ட நபருக்கு கடனை திருப்பி கொடுக்க போகிறீங்களோ அல்லது கடன் தொகைக்காக வட்டியை கட்ட போகிறீங்களோ அப்போ அந்த 100 ரூபாய் நோட்டை சேர்த்து வச்சு கொடுக்கணும். இந்த முறையில் நீங்கள் செய்கிறது மூலயமா சீக்கிரமாகவே கடன் பிரச்சனை தீரும். எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் உழைச்ச பணத்தை வச்சு கடனை அடைக்க முடியலன்னு வருத்தப்படுறவங்க இந்த maitreya முகூர்த்தத்தை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் சீக்கிரமாகவே உங்களோட கடன் பிரச்சனை தீரும்.